வருகின்ற காளை கலாபுதூர் குட்டி தலைவர் தங்க மகன் கொண்டு.
MGR group.
வருகின்ற காளை 54 காளை ஏக்லாஸ்புரம் MGR groups lady super star, lady super star உள்ள சண்டை லேடி சூப்பர் ஸ்டார் உள்ள சண்டை சண்டை ஆதரிக்கும் கொண்டு வா. வருகிற காளை 54 காளை ஏக்லாஸ்புரம் MGR groups lady Eklapuram MGR groups lady super star கொண்டு வரச்சை 54 நம்பர் சதீஷ் அடிமந்த சேர்ப்பா பிசு சதீஷ் ஆட்டோ டோக்கன் நம்பரை கொண்டு வா. பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில், பல தெருவுகளில், பல கிராமங்களில் பரிசுகளை கொண்டு செல்ல left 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 Krishnapuram Don group Devasena 9 sign 20 Karuppusamy Lotus காலை டோக்கன் நம்பர் 101 நம்பர் கருப்புசாமி லோட்டஸ் காலை ரேஷன் சார் நம்பர் காலை எங்கள் நெக்குந்தி காமலசேகர் சிங்கர் நாமத்தை சிரமம் செஞ்சு கொண்டு சண்டை சண்டை வரைக்கப்பட்டு கருப்பசாமி சான்றோ சார் 06 பை 12 சைன் 06 பை வருகின்ற காலை 185 நம்பர் காலை கொண்டாமட்டி வேட்டைக்காரன் லோட்டஸ் காலை 185 நம்பர் காலை கொண்டாமட்டி வேட்டைக்காரன் லோட்டஸ் காலை ராசு சார் டோக்கன் நம்பர் 185 நம்பர் காலை கொண்டாமட்டி வேட்டைக்காரன் லோட்டஸ் காலை சிறப்பாக அழகாக கொண்டாமட்டி வேட்டைக்காரன் லோட்டஸ் காலை வருகின்ற காலை 85 நம்பர் காலை கொண்டாம்பட்டி வேட்டைக்காரன் கொண்டு ரைட் சைடு.
ரைட் சைடு, 185 நம்பர் காளை, கொண்டாம்பட்டி கொண்டு வா. 185 நம்பர் காளை, கொண்டாம்பட்டி வேட்டைக்காரன். Right side, right side, தெருவுல, ரைட் சைடு, மண்ணில.
தயவு செய்து ஸ்கூல் போய் சேரு. பேரு அசோக் குமார், RK B Bharat, M மோகன். இந்த நாலு பேரு உடனே ஸ்கூல் சேரு.
Right side, right side, right side sir. ஓடிய நேரம் 14 செகண்ட் 88 பாயிண்ட். 14 செகண்ட் 88 பாயிண்ட்.
ஏப்பா, யாருப்பா பத்தாவது? இன்னைக்கு ஸ்கூல் போல நீ கட்டடிச்சு ஓடி வந்து எருதுகட்டு பார்த்துட்டு உட்காந்துக்கிற நீ. பி பரத், விஜயன், ஸ்கூல் போய் சேர்றா. எம் மோகன், முருகன் அப்பா பேரு. போய் ஸ்கூல் போய் சேரு. 10ஆம் படிக்கிற நாலு பேரும் இன்னும் கொஞ்ச நேரம் ஸ்கூல் போயிலனா உன் வீடே தேடி வராது. Okay sir, okay sir, okay sir. Teacher எல்லாம் ஸ்டேஜ் முன்னாடி நிக்கிறாங்க தம்பி. போய் படிக்கிற வேலையை பாரு. எருதுகட்டு சோறு போடுறாங்க உனக்கு. போய் ஸ்கூல் போய் படி.
நம்பர் 28 நம்பர் திருப்பத்தூர் அம்முக்குட்டி, அம்முக்குட்டி, சேர்ந்த 28 நம்பர் திருப்பத்தூர் அம்முக்குட்டி, எஸ் காளை, பல பல நல்ல, பல கருகுவி, பல மாவட்டம், பரிசுகளை, பரிசுகளை, திருப்பத்தூர் அம்முக்குட்டி, செல்வி, அண்ணாமலை காளை, அப்பா, ராஜு சார், 28 நம்பர் திருப்பத்தூர் அம்முக்குட்டி, ராஜு சார். வருகின்ற காளை 28 நம்பர் காளை, திருப்பத்தூர் அம்முக்குட்டி, ரைட் சைடு, 28 நம்பர் காளை, திருப்பத்தூர் அம்முக்குட்டி, கொண்டு வா. Right side sir, third right side, மந்தையில் ரைட் சைடு, 28 நம்பர் காளை, திருப்பத்தூர் அம்முக்குட்டி, கொண்டு வா. தட்டி விடு, தட்டி விடு. வருகின்ற காளை 28 நம்பர் காளை, திருப்பத்தூர் அம்முக்குட்டி, செல்வி சரோஜா, அய்யாவோட காளை, சிறந்த போட்டோகிராபர் செல்வி சரோஜா, அய்யாவோட காளை, திருப்பத்தூர் அம்முக்குட்டி, ஏகோசாலை, சிறப்பு ஓடுகுடி காளை, அழகா ஓடுகுடி காளை, ரைட் சார், 28. ஆஹா, 28 நம்பர் ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் சைடு, பாருங்க. 28 நம்பர் காளை, திருப்பத்தூர்
ஒரு நிமிடம் 8 செகண்ட் 87 பாயிண்ட். 8 செகண்ட் 87 பாயிண்ட். டிஎம்சி பிரதாப் அண்ணா அவர்கள் எங்கிறாரு? வருகின்ற காளை 37 நம்பர் காளை குந்தாணிமேடு குட்டி பாப்பா ரைசர் சார், ரைசர் sir, token number 37 number காளை மேடு. அடுத்த கவனம் கொண்டு அந்த ஆறுல எல்லாத்து பேசி பக்கம் அந்த ஆறுல ஒய்யன்னு சவுண்ட் வருது. அந்த ஆறுல ஒய்யன்னு சவுண்ட் வருது. மூணாம் காளை, மூணாம் காளை, ஓலம்பட்டு தென்புறம், ஓலம்பட்டு ஊராட்சி மன்ற நம்பர் 63, 63 நம்பர், நம்பர் 63, 63 நம்பர் வலியம்பட்டு, வலியம்பட்டு.
மஞ்சள் போட்டுக்கிறாங்க ஒரு நாலஞ்சு பசங்க. அந்த ஊர் எங்க போய் போய் பாருங்க, உங்க ஊர் மடம் போய் பாருங்க. போட்டுக்கிறாங்க ஒரு நாலஞ்சு பசங்க. அந்த ஊர் எங்க போய் போய் பாருங்க, உங்க ஊர் மடம் போய் பாருங்க. வருஷ வாரம் மாடெல்லாம் கேட்டுக்கிறாங்க. அதை போல.
மலானூர் பைபாஸ் ரைட்டு. மந்துகட்டு, தெருவிட்டு, மல்லானூர் பைபாஸ். மின்னல் மன்னன் ஏகசாலை, மின்னல் மன்னன் ஏகசாலை. Left sir, left sir, கல்லர் சமட்டி மின்னல் மன்னன் ஏகசாலை, மின்னல் மன்னன் ஏகசாலை. வருகின்ற காளை, வருகின்ற காளை, லெஃப்ட், லெஃப்ட். நான் அட்டர்லோனா? Left, left. நான் அட்டர்லோனா? வருகின்ற காளை 24 நம்பர் சார், 64. ரைட் சைட், ரைட் சைட், கொஞ்சம் ரைட் சைட், ஆப்பிள ரைட் சைட். 4 ரைட் சைட், 4. எங்கள் நெக்குந்திர பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏதோ நெக்குந்திர பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏதோ சாலை, சாலை, ரைட் சார். நான் மௌனு ராம், ரைட் சார். நான் மௌனு ராமநாயகம்பட்டி துண்டி ஏதோ சாலை, டோக்கன் நம்பர் 100. தட்டி விடு, தட்டி விடு சொல்லுவா. ஆஹா, ரைட் சைட், ராமநாயக்கம்பட்டி துண்டி தைரியமான காளை 133 ரூபாய் 51 ரூபாய். வருகின்ற காளை 21 நம்பர் காளை.
மதுரஞ்சேரி அம்முக்குட்டி ஏகசாலை டோக்கன் நம்பர் 20. ஆஹா, 21 நம்பர் மதுரஞ்சேரி அம்முக்குட்டி. முடிஞ்சா போடு கைய, முடிஞ்சா வெளியே போய் வாழ பாரு. வருகின்ற காலை 21 மதனஞ்சேரி அம்முக்குட்டி. முடிஞ்சா தைரியமா போடு கைய, முடிஞ்ச.
உமேஷ் கையா ரெடி.
ஜிகுலகுப்பம் இனியா ஏகசாலை டோக்கன் நம்பர் 32 நம்பர் காலை குட்டி ஏகசாலை ரேஜா சார் 132 நம்பர் காலை இனியா ஏகசாலை ஜிகுலகுப்பம். வருகின்ற காலை 132 நம்பர் காலை சிக்கனாகுப்பம் இனியா எக்ஸ்பிரஸ் ரேச்சை ரேச்சை கொண்டு வா. என்ன பண்ற? ஏகசாலை டோக்கன் நம்பர் 114 நம்பர் வாய் மருதப்பள்ளி நாகராணி ஏகசாலை பூ ரைச்சல் சார் மந்தையில் வீதியில்
இவரு காருக்கு பாக்குறாங்க அம்மா கிளைய உடச்சிக்க.
ரைச்சல் சார் மருதப்பள்ளி நாகராணி ஏகசாலை ரைச்சல் சார் சிறப்பாக அழகாக ரைச்சை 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 மந்தையில் வீதியில் தெருவில் ரைச்சை 114 நாளை மருதப்பூர்வமா சென்ற அட்டகாசமா சென்ற சிறப்பாக 39.9 செகண்ட் 39 30ஆம் நாளை. ஆஹா, கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி
சொல்லிட்டு பாருங்க வீடியோ தெரிச்சு
மிஸ்டர் 220 130 நம்பர் நாளை கிருஷ்ணகிரி மிஸ்டர் 220. ஓ, அந்த பெரிய தூக்கி வெளியே போடுங்கப்பா. அந்த பாடி சோடா பேக் பண்ணி வெளியே போடுங்க. வேலை வருகிற காலையிலிருந்து ரேசை ரேசை 130 நம்பர் வேலை ரேச்சல் சார் ரேச்சல் சார் சிறப்பாக ஓடிய நேரம் 11 செகண்ட் 96 பாயிண்ட் 11 செகண்ட் 96 பாயிண்ட். அடுத்த காலை கொண்டு வா. வருகின்ற காலை 124ஆம் காலை கல்லரசம்பட்டி கதாநாயகி வரிசை ஏகசாலை டோக்கன் நம்பர் 124 கல்லரசம்பட்டி கதாநாயகி வரிசை ஏகசாலை புள்ள லெப்ட் சார் மஞ்சள் லெப்ட் தெரு லெப்ட் பல இடங்களில் பல நேரங்களில் பல தெருக்களில் பாபா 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 லெப்ட் சார் கல்லரசம்பட்டி கதாநாயகி வாரிசு லெப்ட் சார் தட்டுவிடு வருகின்ற காளை 124, கல்லாசம்பட்டி காளை, கதாநாயகி வாரிசு, கும்பு கராத்தா, கராத்தா பாத்தியா? கும்பு கராத்தா. ஆஹா, அப்பப்பப்பப்பா. கொண்டு வா. கல்லாசம்பட்டி காளை, கதாநாயகி வாரிசு. அப்பா, left, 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 left sir. Kallasampatti காளை, கதாநாயகி வாரிசு, லெஃப்ட் சார். சென்ற நேரம் 10 செகண்ட் 59 பாயிண்ட். 10 செகண்ட் 59 பாயிண்ட். வருகின்ற காளை 117 நம்பர் காளை.
அது மக்காசோளம் வாங்கினாரா?
விடாமுயற்சி குரூப்ஸ், குட்டச்சி, குட்டச்சி. விடாமுயற்சி குரூப்ஸ், குட்டச்சி, ஏகசாலை, ரைட் சைடு, மந்தைவெளி, வீதிகிரி, தெருவி, குல்லா, ரைட் சார். திருப்பத்தூர், ரைட் சார். தட்டுடு, திருப்பத்தூர், விடாமுயற்சி குரூப்ஸ், குட்டச்சி, ஏகசாலை. வருகின்ற காளை 117 காளை, திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர், விடாமுயற்சி குரூப்ஸ், குட்டச்சி, ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் சைடு. சண்டை, சண்டை, சண்டை. Left, left, left. பறகுதா, பறகுதா. Left sir. Tirupattur, விடாமுயற்சி குரூப்ஸ், வாரிசு. 10 செகண்ட் 56 பாயிண்ட். 10 செகண்ட் 56 பாயிண்ட். வருகின்ற காளை 56 நம்பர் காளை. நம்பர் 56 நம்பர் காளை, கிட்டம்பட்டி கௌசிகா ஜோதி ஏகசாலை. நம்பர் 56 நம்பர் காளை, கிருஷ்ணகிரி மாவட்டம், மேட்டநகரம், எண்ணவைபுரம், கிட்டம்பட்டி கௌசிகா ஜோதி, ஜோதி ஏகசாலை. புள்ள லெஃப்ட் சார். 56 நம்பர் காளை, கிட்டம்பட்டி கௌசிகா ஜோதி ஏகசாலை. புள்ள left sir. Left sir. நான் மாவடு 56 நம்பர் காளை, கிட்டம்பட்டி கௌசிகா ஜோதி ஏகசாலை. புள்ள லெஃப்ட் சார். தட்டிவிடு. Left, left, left. Right side, right side, right side, left, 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 left. 56 number காளை, லெஃப்ட் ஒரு 9 செகண்ட் 57 பாயிண்ட், 9 செகண்ட் 57 பாயிண்ட். அடுத்த காலை கொண்டு வா. எப்ப வாப்பா சீக்கிரமா. அடுத்த மாதிரி லைனா அனுப்பிவிடணும். அந்த டாக்டர் செக் பண்ற இடத்துல தாண்டி அனுப்பிவிடு. விழாக்குழு கொஞ்சம் பார்ப்பாங்க. அடுத்த மாடு கொண்டு வா. வருகின்ற காலை 142 காலை தும்பேரி மீன் கண்ணி, மீன் கண்ணி ஏகசாலை புயல் சார். டோக்கன் நம்பர் 100. நான் பின்னாடி மாடு ரெடியா வேணும். எப்ப பின்னாடி மாடு போகணும், அனுப்பிவிடுப்பா. மாடு அனுப்பிவிடு. தும்பேரி மீன் கண்ணி ஏகசாலை புயல் எப்படி சார். மணியோசை அலங்காரத்தோடு, மணியோசை சிறப்போடு தும்பேரி மீன் கண்ணி. ஆஹா, வருகின்ற காலை 142, 142 காலை தும்பேரி மீன் கண்ணி. ரைட் சைடு லெஃப்டா, லெஃப்டா, லெஃப்ட் போய் சென்டர் போகலாம், லெஃப்ட் போய் சென்டர் போகலாம். தும்பேரி மீன் கண்ணி, தும்பேரி மீன் கண்ணி. டோக்கன் நம்பர் 142 காலை, 142 காலை. ஆஹா, left, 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 பாருங்க. Left, left, left. Thumberi மீன் கண்ணி. 8 செகண்ட் 94 பாயிண்ட், 8 செகண்ட் 94. அண்ணாச்சி டோக்கன் நம்பர் கொண்டு வா. எப்ப மாடு எடுத்துக்கப்பா. யாரு? நான் அது கொஞ்சம் அனுப்பிவிடு, அந்த டாக்டர் செக் பண்ணி தாண்டி விழாக்குழு கொஞ்சம் மாடு அனுப்பிவிடுமா.
ஏய், யா. மகச வேணாம், மூணு போதும். ஏய், ஏய், நாட்டுக்கு அது வேணாம், டேய்.
இப்ப மாடு எடுத்துவாப்பா.
ஏய்,
வருகின்ற காலை 152 காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் மல்லிநாயனப்பள்ளி சனா.
ஜீவா.
சனா ஏகசாலை டோக்கன் நம்பர் 152 நம்பர் காலை மல்லிநாயனப்பள்ளி சனா ஏகசாலை ரைசர் சார். மந்தையில் வீதியில் தெருவில் புல்லா ரைசர் சார். 152 நம்பர் காலை மல்லிநாயனப்பள்ளி சனா ஏகசாலை ரைசர் சார். ஆஹா, வருகின்ற காலை 152 காலை ரைட் சைடு கிருஷ்ணகிரி மாவட்டம் மல்லிநாயனப்பள்ளி சனா, சனா, ரைட் சைடு, ரைட் சைடு கொண்டு வா. வருகின்ற காலை 152 காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் மல்லிநாயனப்பள்ளி சனா.
ரைட் சைடு. தட்டி விடு, தட்டி விடு. கொஞ்சம். கிருஷ்ணகிரி மாவட்டம், மல்லிநாயனப்பள்ளி சனு. Right side sir, right side sir. 152 number காளை கொண்டு வந்தாச்சு. உரியா செய்யறோம், உருவா செய்யறோம், உரு மாப்பிள, புடிக்கொண்டு தட்டி விடு. ஒரு மாடு போச்சு, நம்ம அடிப்படை வச்சுக்கப்பா. இவ்வளவு லேட் பண்ணாத. ரைட் சைடு, ரைட் சைடு, சென்று, சென்று, சென்று. லெஃப்ட், லெஃப்ட். மல்லிநாயனப்பள்ளி சனு, கிருஷ்ணகிரி மாவட்டம், 9 செகண்ட். ரைட் சைடு, கிருஷ்ணகிரி மாவட்டம், அவுதாப்பட்டி, கோகுல் ஸ்டார், கோகுல் ஸ்டார், கோகுல் ஸ்டார், கோகுல் ஸ்டார், ரைட் சைடு சார். தட்டி விடு. ஆச்சா தலைவரே, ஆச்சா. வருகின்ற காளை 199 காளை, அவுதாப்பட்டி கோகுல் ஸ்டார். இருபுறமும் சேர்ந்த கைகோடு உங்கள் பொன்னாடை கைகளை ஏழு அவுதாப்பட்டி கோகுல் ஸ்டார், ஏகோ சாலை, ரைட் சைடு சார். ஆஹா, சென்று, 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 சென்று. 199 சென்று. 199 நம்பர் காளை, அவுதாப்பட்டி கோகுல் ஸ்டார். ஒரு 9 செகண்ட் 64 பாயிண்ட். 9 செகண்ட் 64 பாயிண்ட்.
டேய்.
வருகின்ற காளை 182 நம்பர் காளை.